ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷ ராசி வாக்கில் கவனம் மிக மிக அவசியம். பொதுவாகவே நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் கூடுதல் கவனம் கட்டாயமாக தேவை. ஏன்னா நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுக்கு பல மடங்கு விரயம்தான், கஷ்டம்தான், அதனால் நஷ்டம்தான். பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது அளவாக அர்த்தமாக பேசுகிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் தேவையற்றதுகளை பற்றி பேசிட்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. நேரம் பொன் போன்றது. அதனால் உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்துங்க, உங்கள் செயலில் கவனம் செலுத்துங்க, உங்களுடைய முயற்சிக்கான நேரமாக அதை பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த காலம் நீங்கள் பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கறது நிச்சயமாக பயனே கிடையாது. உங்களுடைய திறமையை நீங்கள் மற்றவங்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயம் இங்கே இல்லை. உங்கள் திறமை உங்களுக்கு எவ்வளோ பயன் பெறுதுன்றது உங்களுடைய வளர்ச்சியை பொறுத்துனது, புரியுதுங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு மேஷ ராசி அதிகமாக எந்த விஷயத்துலையுமே வந்து ஆசைப்படாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. அதிலும் விரயச்சனி, தேவையற்ற செலவுகள், பயணங்கள், கஷ்டங்கள், தூக்கமின்மை, வீண் விரயச் செலவு, பிரயாணங்களால் செலவு, சில விஷயங்கள் வந்து ஹாப்பினஸ் கொடுத்தாலுமே கூட கடன்படும் அமைப்பு அதிகமாக இருக்குது. நிச்சயமாக கடன் சுமைக்கு ஆளாகிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை அடைச்சிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம்லாம் ஓகே தான். ஆனால் தலை தலைக்கு மேலே வெள்ளம் போனதுக்கப்புறம் என்ன பயன் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் முன் எச்சரிக்கையுடன் கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்வது நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தையும் சனி தொடர்பு கொள்கிறாரு. அப்போது தனம் சார்ந்த விஷயங்களில் கட்டாயமாக ஒரு தடுமாற்றம் உண்டு. கடன் சுமைக்கு கட்டாயமாக ஆளாவீங்க. தேவையற்ற ஆடம்பர பொருட்கள், ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதியில் மிக கவனம் தேவை. இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க. உங்களால் அதை நேரத்துக்கு செய்ய முடியலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, அடுத்த முறை சரி செஞ்சுக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். அது மாதிரி சில விஷயங்களில் வாக்குறுதி கொடுத்துட்டு அதுக்காக அதீத விரயங்களை சந்திக்கக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த காணொலி. அதே மாதிரி எதிர்பார்ப்புக்களை அதிகமாக குடும்பத்து மேலே வைக்காதீங்க. குடும்பம் எனக்காக நிற்பாங்க, குடும்பத்துக்காக நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன், அவங்க எனக்காக என்ன செஞ்சுருக்காங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு செய்யக்கூடியது கடமை.
அவர்களால் நீங்கள் எதிர்பார்க்கறது இப்போ வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய குடும்பத்தோட சப்போர்ட் அப்படி இருந்தாலுமே அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. உங்களுக்காகவே அவங்க இருந்தால் கூட இது உங்களுக்கு பத்தாது, இன்னும் எனக்கு வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம், என்னுடைய குடும்பம் இன்னும் எனக்காக என்னெல்லாம் செய்யணும்னு நான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்களாக ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு, நீங்களாக ஒரு எண்ணம், நீங்களாக ஒரு கற்பனை செய்கிறதுலாம் வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்கும்போது பண நெருக்கடி கட்டாயமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா குடும்பத்தில் சுப காரிய தடை பட்டு மீண்டும் அது நடக்கும். ஒரு நல்ல காரியம் இன்றைக்கி செய்யலான்னு இருந்தீங்க, பட் அது ஒரு வாரம் கழித்து நடக்கும். சிறிதளவு தடைகள் பட்டு அதன் பிறகு அந்த நல்ல காரியம் நடக்கும். குடும்பம் குடும்பத்தில் கூட வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒற்றுமை குறைவு மிக குறைவு. ஏன்னா நீங்கள் குடும்பத்துக்காக எல்லா விஷயத்துலையுமே ஒரு சின்ன குறை வைக்காமல் செஞ்சுடுவீங்க. ஆனால் குடும்பம் உங்களுக்கு எந்த விஷயத்தையுமே செய்யாது, எல்லா விஷயத்துலையும் குறை வைக்கும். அப்போ அதை நீங்கள் ஏற்றுக்கணும். சரி அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு ஏற்றுக்கிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். மேஷ ராசி வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்யுங்க. ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஆனால் அதை நீங்கள் எதிர்கொள்ள தயார். இப்போ ஒரு வேலை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும், ரெண்டு நாள் ஆகிறது கூட மூணு நாள் ஆகும். நீங்கள் சொல்லும் போதே சார் மூணு நாளுக்கு அப்புறம் வாங்க, இந்த வண்டியை நான் சீர் பண்ணி தரேன், இல்லை இந்த வண்டியை நான் ஃபால்ட் என்னென்னு பார்த்து சொல்கிறேன், இது குறுக்க வந்தீங்கன்னா என்னால் முடியாது சரிங்களான்னு கட் அண்ட் ரேட்டாக பேசிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சார் நீங்கள் நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்க நான் செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு செய்யலைன்னா மிகப்பெரிய கஷ்டமாயிடும். அது உங்களுடைய வாக்குக்குரிய நாணயத்தை குறைச்சிரும், உங்களுடைய பேச்சுக்குரிய தரத்தை குறைச்சிரும், உங்களுடைய மதிப்பை குறைக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ஒரு செய்கிற வேலை அது வந்து உங்களால் எப்போ முடியுன்றதை கிளியராக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இப்போது பண நெருக்கடியிலும் எதிர்கொள்ளுவீங்க. சிலருக்கு பணம் ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும், பட் குடும்பம் சுத்தமாக செட் ஆகாது. குடும்பம் அமையறதுல தள்ளி போகலாம், இல்லை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் இருப்பாங்க, இல்லை குடும்பத்தோடு வாக்குவாதம். சார் வெளியில் இருக்கும்போதெல்லாம் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, வீட்டுக்கு போய் குடும்பத்தோடு இணைஞ்சாலே வாக்குவாதம் பிரச்சனை, நிம்மதியே இருக்க மாட்டேன்ருக்குன்னு நிச்சயமாக நீங்கள் வரும் காலத்தில் சொல்லுவீங்க. அது கட்டாயமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல இது இவ்வளோ தான், இந்த நேரம் இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு அந்த பிரச்சனையை உண்டு பண்ணும். அப்போ நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். இன்னும் கூடுதல் தகவல் மேஷ ராசிக்கு அடுத்தடுத்த காணொலிகளில் கட்டாயமாக நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுக்கு இன்னும் அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.